வீரமும் தைரியமும் அன்பும் மரியாதையும் பெரியவர்களை மதிக்க தெரிந்த சிம்மத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் கொஞ்சம் முன்கோபக்காரர்கள் தான், கொஞ்சம் பிடிவாதக்காரர்கள் தான். ஆனால் அன்பானவர்கள், எல்லோரையும் மதிக்க தெரிந்தவர்கள், அனைவருடனும் சகஜமாக பழகத் தெரிந்தவர்கள். இந்த சிம்மத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தன் வாழ்நாளில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாந்தே தீர வேண்டும். ஏமாறக்கென்று பிறந்தவர்கள் யார் என்றால் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் தான். இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். ஆனால் மற்றவர்களை இவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள். தன் வாழ்நாளில் ஒரு பொய் சொல்வார்கள், அது தன்னுடைய பர்சனல் விஷயமாகத்தான் சொல்வார்களே தவிர சொல்லக்கூடிய பொய் கூட தனக்குத்தான் பாதிப்பு ஏற்படுமே தவிர இவர்கள் சொல்லும் பொய் மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனென்றால் இவர்கள் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள். எது வந்தாலும் வாழ்க்கையில் பார்த்து கொள்ளலாம் என்று வீரம் கொண்டவர்கள். விருச்சிக ராசி மேச ராசிக்கு அடுத்தபடியாக தைரியமான ராசி என்ன ராசி என்றால் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு அடுத்தபடியாகத்தான் தனுசு ராசி வரும். ஆக வீரத்திலும் சரி தைரியத்திலும் சரி மூன்றாம் இடத்தை பிடித்தாலும் இந்த சிம்மத்தில் ஆத்ம கிரகமான சூரிய பகவான் ஆட்சி செய்யும் வீடாக இருக்கும். சிம்மத்தின் பெருமைகளை பல பதிவில் நாம் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு சிறு துளிகளை இங்கு பார்ப்போம். சிம்மத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாகட்டும் இவர்களுடைய மைனஸ் என்னவென்றால் யாராவது தன்னை புகழ்ந்து பேச வேண்டும். அவர்கள் கெட்டவர்களா நல்லவர்களா என்று கூட இவர்கள் பார்க்க மாட்டார்கள். தன்னை கொஞ்சம் பெருமையாக பேசிவிட்டால் போதும், அவர்களுக்காக இவர்கள் உழைப்பையே கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் அவ்வளவு சீக்கிரம் யாரிடமும் சண்டைக்கு போக மாட்டார்கள். ஆனால் யாராவது இவர்களிடம் சண்டைக்கு வந்துவிட்டால் இதற்கு முன் எதிரிகள் இவருடைய சிங்க முகத்தை பார்த்திருக்க மாட்டார்கள். சாதாரண ஆள் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் சிங்கம் பசிக்கும் போது வேட்டையாடுவது போல பயங்கரமாக கோபம் வந்துவிடும். இவருடைய செயலே மாறிவிடும். அதனால் எதிரிகள் நடுங்கக்கூடிய நிலைக்கு ஆகிவிடும். சாதாரணமாக இதில் பிறந்த பெண்கள் கூட ரொம்ப சாதுவாகத்தான் நடந்து கொள்வார்கள். ஆனால் கோபம் வந்துவிட்டால் ஒரு சிங்கம் போல கர்ஜிப்பார்கள். தனக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மற்றவர்கள் பிரச்சனை இவர்கள் வாண்டடாக தீர்த்து வைப்பார்கள். ஏனென்றால் சூரியன் ஆட்சி செய்யும் இடம், தலைமை பண்பு இடம். ஆக அக்கம் பக்கத்துக்கு வீட்டுக்காரர்களாக இருக்கட்டும், தன்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவர்களிடம் வாண்டடாக சென்று தன்னுடைய பிரச்சனைக்கு சொல்யூஷன் கேட்பார்கள். சாதாரணமாக இவர்கள் எந்த பதவியில் இல்லை என்றாலும் ஒரு நாலு பேருக்காவது பஞ்சாயத்து சொல்லக்கூடிய அளவுக்கு தலைமை பண்பு இவர்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். தன் வாழ்நாளில் இவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர்களாக இருந்தாலும் கூட அதில் ஒரு நீதி இருக்க வேண்டும் என்று லட்சிய நோக்கம் கொண்டவர்கள். ஆக இவர்கள் வில்லனாக இருந்தாலும் முரட்டு வில்லனாக இருப்பார்கள். ஆனால் கதாநாயகன் போல நடந்து கொள்வார்கள். சிம்மராசி பெண்கள் சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவர்கள்.
ஏதோ பேசி கொண்டிருப்பார்கள், ஏதோ விளையாடி கொண்டிருப்பார்கள். திடீரென்று தன் மனம் ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கும். குனிஞ்சு வேலை செஞ்சுட்டே இருப்பார்கள். திடீர்னு தலையை தூக்கி ஒரு யோசனை செய்வார்கள். அந்த யோசனைக்குள் ஏதேதோ எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் முடிவு செய்து விடுவார்கள். இவர்கள் எந்த நேரத்தில் எந்த மாதிரி யோசிப்பார்கள் என்று தனக்கே தெரியாது. ஆனால் ஒரு முடிவு எடுத்து விட்டால் அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருப்பார்கள். அந்த முடிவு எடுத்த பிறகு யாராவது இவர்களை ஏதாவது சொல்லி மைண்ட் வாஷ் பண்ண முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. விஜய் ஒரு படத்தில் ஒரு டைலாக் சொல்வார், நான் ஒரு முடிவு செய்து விட்டேன் என்றால் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் என்று. அந்த மாதிரி இந்த சிம்ம ராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்கள் ஒரு விஷயத்தில் முடிவு செய்து விட்டால் கரப்பார் கரைத்தாலும் கல்லும் கரையும் என்பார்கள். அந்த கல்லு கூட கரைந்துவிடும். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கரைய மாட்டார்கள். அதுதான் இவர்களுடைய பெசல். ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களின் மனங்களையும் குணங்களையும் மிக துல்லியமாக படம் பிடித்திருக்கிறது இயற்கை ஜோதிடம். காதலிலே இவர்கள் இலக்கணமானவர்கள். காதலுக்கு காதலிக்க சொல்லித் தர்றவர்கள் யாரென்றால் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். அதிலும் சிம்மராசி பெண்களை சொல்லவே தேவையில்லை. சிம்மராசி பெண்களை ஆண்கள் துரத்தி அவர்களை பெண்களை காதலிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இவர்கள் ஆண்களை துரத்தி காதலிப்பார்கள். ஏனென்றால் சிங்கத்தில் பெண் சிங்கம்தான் வேட்டையாடும். அதே போல சிம்மத்தில் பிறந்த ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், காதல் என்று வந்துவிட்டால் முதல் ப்ரொபோசல் இவங்களாத்தான் இருப்பார்கள். இவர்கள் எந்த ராசியை காதலித்தாலும் சரி, அவர்கள் இவர்களை காதலிக்கிறேன் என்று முதலில் சொல்ல மாட்டார்கள். இவர்கள்தான் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று தைரியமாக சொல்லி இதயப்பட முரளி போல் இல்லாமல் தன் மனதில் பட்டதை வெளிப்படையாக சொல்லி இங்கே என்ன சொல்லுது அங்கே என்ன சொல்லுது என்று தைரியமாக கேட்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு மூன்று ராசிக்காரர்கள் தன் வாழ்நாளில் துரோகம் செய்வார்கள். அந்த துரோகம் செய்கிற ராசிக்காரர்களை பார்ப்பதற்கு முன் நட்பான ராசிகள், உயிர் கொடுக்கக்கூடிய ராசிகள் யார் என்று பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் உயர்வை கொடுக்கக்கூடிய ராசிகள், தன் வாழ்நாளில் ஏதாவது ஒரு பிரயோஜனமான உதவியை செய்யக்கூடிய ராசிகள், அதில் முதலிடம் விருச்சக ராசிக்காரர்கள். இந்த சிம்மத்துக்கு நான்காம் இடமாக வரக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் இவர்களுக்கு தாய்மை போல நடந்து கொள்வார்கள். ஆனால் இவர்களுடைய நட்பு அந்த உதவி பெறும் வரைக்கும் தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் விருச்சக ராசிட்ட உதவி பெற்றாலும் சரி, விருச்சக ராசிக்காரர்கள் சிம்ம ராசிட்ட உதவி பெற்றாலும் சரி, அந்த உதவி பெற்ற பிறகு இருவருக்கும் மன வருத்தம் ஏற்பட்டுவிடும். இது உண்மையா இல்லையா என்று நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். இரண்டாம் இடத்தை பிடிப்பவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஆணோ பெண்ணோ, சிம்மத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ அவர்களிடம் திருமணமாகிவிட்டால் சிம்மத்துக்கு வாழ்வில் ஏதாவது ஒரு உயர்வு நிலையை இவர்கள் கொடுப்பார்கள். அதே போல் சிம்மத்திற்கு துரோகம் செய்பவர்களும் அந்த தனுசில் ராசியில் பிறப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரணமாக யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள். ஆனால் தனக்கு தீங்கு விளைவித்தால் தன்னுடைய கணவன் என்று கூட பார்க்க மாட்டார்கள், தன்னுடைய மனைவி என்று கூட பார்க்க மாட்டார்கள். ஆக ஒருவருக்கொருவர் சண்டை ஏற்பட்டு விட்டால் ஒரே வீட்டிலிருந்து நீ உன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கோ, நான் என் இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கிறேன், வெளியே இது தெரியக்கூடாது என்று தனக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக் கொள்வார்கள். அந்த அக்ரிமெண்ட் போடக்கூடிய ராசி தனுசு ராசி. தனக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக இருப்பது போல நடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள் இது தனுசு ராசியும் சிம்ம ராசியும். மூன்றாம் இடமாக மேச ராசிக்காரர்கள். மேச ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அன்னோனியமாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்துக்காரங்க முடிவு பண்ணிடுவாங்க, இவங்க இன்னையோ டிவோர்ஸ் ஆயிடுவாங்க என்று. என்னைக்கு எந்த அளவுக்கு சண்டை போடுறாங்களோ அந்த சண்டையை விட சண்டை முடிந்தவுடன் ப்ரொப்போஸ் ஒன்றுக்கு ஒன்று பண்ணிக்குவார்கள். அதே போல் இதற்கு அடுத்தது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் மிகப்பெரிய லவ்வர்கள், ரோமியோ ஜூலியோ மாதிரி. இவர்களுக்குள் பிரச்சனை வந்தால் எப்படி இருக்கும் என்றால் சண்டை வராது, வெளியே சத்தமே கேட்காது. இவர்கள் சண்டை போடுவதே வெளியே தெரியாது, ஆனால் சிரித்தால் மட்டும் வெளியே தெரியும். அந்த மாதிரி ரகசியமாக சண்டை போட்டுக் கொள்வார்கள் இந்த மிதுன ராசியும் சிம்ம ராசியும். ஆனால் ஒற்றுமை எப்பொழுதும் இருக்கும். ஒரு போராத காலமாக இவர்களுக்குள் டைவர்ஸ் ஏற்பட்டால் கூட கணவனை நினைத்து மனைவி வாழக்கூடும், மனைவியை நினைத்து கணவன் வாழக்கூடும். உடல் மட்டும்தான் பிரிந்திருக்கும், மனசு பிரியாது. அடுத்து துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரன் பகவானின் ஆதிக்கம் கொண்டவர்கள். இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானுக்கு பகை கிரகமாகும். இருந்தாலும் மூன்றாம் இடம் என்பதால் முயற்சி ஸ்தானமாகிறது. ஆக சிம்ம ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களை திருமணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டால் சிம்ம ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களை தூண்டி விட்டு கொண்டே இருப்பார்கள். திரியை தூண்ட தூண்ட ஜோதி எப்படி பிரகாசமாக தெரியுமோ அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் இவர்களை துருவி துருவி ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வருவார்கள். ஆனால் இவர்களுக்குள் மட்டும் பகை ஏற்படக்கூடாது. பகை ஏற்பட்டால் ஒருவருக்கொருவர் துரோகம் செய்து கொள்வார்கள். நட்பு ராசியிலேயே துலாம் ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி, மேச ராசி, மிதுன ராசி இந்த சிம்மத்திற்கு நட்பு ராசி என்று சொன்னோம். ஆனால் அந்த நட்பிலும் சில காலத்துக்கு மேல் தொடராம போகிறது அந்த விருச்சகத்துக்கும் சிம்மத்துக்கும். ஆக அன்னோனியமான ராசி யார் என்றால் சிம்மத்துக்கு மிதுன ராசி அன்னோனியமான ராசி. அந்த அன்னோனியமான ராசி கூட சில போராத காலங்களால் டிவோர்ஸ் ஏற்படுகிறது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை என்பது ஒரு நிலைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். ஆனால் எவ்வளவுதான் தனக்குள் சோகம் இருந்தாலும் மற்றவர்கள் முன்னாடி சிரித்து கொண்டு சிங்கம் போல நிற்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு துரோகம் நடக்கக்கூடிய ராசி முதலிடம் மகர ராசி, இரண்டாம் இடம் ரிஷப ராசி, மூன்றாம் இடம் மீன ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்கள் தன் வாழ்நாளில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பழக நிலை ஏற்படும், அல்லது வேலை செய்யும் போதோ இல்லை வியாபாரம் சம்பந்தமாக இவர்களிடம் தொடர்பு ஏற்படும். என்ன தொடர்பு ஏற்பட்டாலும் எவ்வளவுதான் இவர்கள் பழகினாலும் ஒருவருக்கொருவர் துரோகம் செய்யக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுவிடும். ஆக இந்த மூன்று ராசிக்காரர்களிடம் மிக கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் இருந்தால் ப்ரூஃபோடு தான் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இருக்கணும். நம்பிக்கையின் பேரில் இவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்து விட்டால் திரும்ப நீங்கள் அந்த கடனை மறந்து விட வேண்டும். கிணத்துல போட்ட கல் மாதிரி அவங்களால திருப்பி கொடுக்கவும் முடியாது, நீங்கள் திருப்பி வாங்கவும் முடியாது. ஆரம்ப காலத்தில் நம்பகத்தன்மை வேணும் என்பதற்காக கொஞ்சமாக கடன் வாங்கி உங்களிடம் திருப்பி கொடுத்து விடுவார்கள். இரண்டாம் முறையோ அல்லது மூன்றாம் முறையோ அதிகப்படியாக வாங்கிவிட்டார்கள் என்றால் அவர்களால் கொடுக்க இயலாது, உங்களுக்கு துரோகமாகத்தான் நடக்கும். அவர்களை நம்பி நீங்கள் ஏதாவது பொறுப்பை ஒப்படைத்தாலும் அந்த பொறுப்புக்கு பாதகமாக தான் நடந்து கொள்வார்கள் தவிர சாதகமாக அவர்களால் நடந்து கொள்ள முடியாது. இது இயற்கையின் விதியாகும். உங்களுடைய வாழ்க்கையின் போராத காலமாக இவர்கள் உங்களுடைய துணைவராக வந்துவிட்டால் வருமுன் காப்போம் என்ற திட்டம் இயற்கை ஜோதிடம் ஒன்று அறிவித்திருக்கிறது. அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கு மூன்று விஷயத்தை இயற்கை ஜோதிடம் தெளிவுபடுத்துகிறது. அந்த மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சரியாக இருந்தால் வாழ்வில் எப்படிப்பட்ட சுனாமி வந்தாலும் சூறாவளி வந்தாலும் உங்களால் பேஸ் பண்ண முடியும். சிம்மத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எண்ணற்ற பரிகாரம் செய்தும் எந்த பலனும் இல்லை என்று நீங்கள் வருந்துவராக இருந்தீர்கள் என்றால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பெயர் முதலில் கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கா என்று சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்களுடைய கையெழுத்து கிரக நிலைக்கு ஏற்ப சரியாக இருக்கா என்று நீங்கள் சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். இதைவிட முக்கியமான ஒரு விஷயம் உங்களுடைய திருமண நாட்கள். இந்த திருமண நாட்கள் என்பது சர்வசாதாரணமாக எல்லோரும் அன்று தொட்டு இன்று வரை பொதுப்படையான பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை தான் குறித்து கொடுக்கிறார்கள். இன்று வரை பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் கெட்ட நாட்களா என்றால் அப்படியல்ல. இறைவன் படைப்பில் எல்லோரும் நல்லவர்கள் தான், அவரவர் மனசுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் ஒருவர் செய்கிற துரோகம் இன்னொருவருக்கு பாதிக்கப்படுகிறது என்றால் அவருடைய எண்ண செயல்கள் வேற, இவர்களுடைய எண்ண செயல் வேற. எல்லோரும் இனத்தால் ஒருவராக இருக்கிறோம் தவிர குணத்தால் வேறுபடுகிறோம். அதே போல பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் மற்ற விஷயத்துக்கெல்லாம் ஒத்து போனாலும் திருமண நாட்களுக்கு ஒத்து போவதில்லை. இதை இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக ஆய்வு செய்திருக்கிறது. இதை பற்றி பல வீடியோக்களில் எடுத்து வைத்திருக்கிறோம். உங்களுக்கு இதை பற்றி விரிவாக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பஞ்சாங்க முறைப்படி ஏன் திருமணம் செய்யக்கூடாது என்று பல பதிவுகள் போட்டிருக்கிறோம். அந்த பதிவை இயற்கை ஜோதிடத்தில் சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவுதான் உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்பது போல ஒரு மனிதன் எவ்வளவுதான் உன்னதமாக நடந்துக்கிட்டாலும் கடவுளுக்கு ஒப்பாக ஆக முடியாது. ஆக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் எல்லாம் கடவுளின் திருக்கல்யாணத்துக்காகத்தான் படைக்கப்பட்டதை தவிர மனிதனுடைய திருமணத்துக்கு அது உகந்ததல்ல.
இதை இயற்கை ஜோதிடம் மிக தெல்ல தெளிவாக ஆய்வு செய்திருக்கிறது. ஆழ்ந்த சிந்தனையோடு அதிக நாலேஜ் உள்ள ஜோதிட குருமார்கள் இதை ஒப்புக்கொள்வார்கள். புதிதாக வந்த ஜோதிட குருமார்கள் தொட்டதுக்கெல்லாம் பரிகாரம் என்று சொல்வார்கள். எந்த விதமான பரிகாரம் சொன்னாலும் அந்த பரிகாரத்தை செய்து உங்களுக்கு பலன் இல்லை என்றால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று விஷயம் சரியாக இருந்தால்தான் உங்களுடைய பரிகாரமே பலிக்கும் என்று ஆணித்தரமாக இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லுகிறது. இந்த மூன்று விஷயம் உங்களுக்கு சரியாக அமைந்தால்தான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமே பரிகாரம் மட்டுமல்ல, நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதலே உங்களுக்கு நிறைவேறும். ஏனென்றால் இயற்கை பிரபஞ்ச ப்ராசஸில் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் நிறைந்த நாட்களாக இருக்கிறது. ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்கிறது. ஆக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒவ்வொரு நாட்களிலும் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நேரங்கள் இருக்கிறது. இதை வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு தெல்ல தெளிவாக இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு எடுத்து உரைக்கிறது. அதனால் கடந்த வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல், யாருக்கெல்லாம் திருமணம் ஆன பிறகு கடன் சுமை ஏற்படுகிறதோ, யாருக்கெல்லாம் மிகப்பெரிய அறுவை சிகிச்சை ஏற்படுகிறதோ, யாருக்கெல்லாம் ஆக்சிடென்டால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறதோ, அவர்களெல்லாம் இந்த திருமண நாட்களால் தான் இந்த பாதிப்பு ஏற்படுகிறது என்று இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக சொல்கிறது. திருமண நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு ஆணுடைய ஜாதக நிலைக்கும் ஒரு பெண்ணுடைய ஜாதக நிலைக்கும் ஈவனாக அமைய வேண்டும். பொத்து பொதுவான நாட்களை திருமணம் செய்வதால் அந்த திருமண நாட்களுடைய வேல்யூ ஒரு ஆணுக்கு அது வேல்யூவாக இருந்து ஒரு பெண்ணுக்கு அது டவுனாக இருந்தால் அன்று முதல் அந்த பெண்ணுடைய உணர்வை அந்த ஆண் புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் உயிருக்கு உயிராக காதலித்தவர்கள் கூட திருமணத்துக்கு பிறகு மனக்கசப்பு ஏற்பட்டு டிவோர்ஸ் ஆகிறார்கள். அப்படி ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் இயற்கை ஜோதிடம் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கால் பண்ணுங்க. மீண்டும் உங்களுடைய இந்த மூன்று விஷயத்தை சரி செய்து கொள்ளுங்கள். ஒன்று, உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய உங்களுடைய ஐடியாக இருக்கக்கூடிய உங்களுடைய திருநாமம், அதுதான் உங்களுடைய பெயர். அதே போல் உங்களுடைய தலையெழுத்தை குறிக்கக்கூடிய கையெழுத்து. மூன்றாவது, வாழ்க்கையை நிர்ணயிக்க செய்யக்கூடிய திருமண நாட்கள். பிறப்பு இறப்பு நம்ம கையில் இல்லை, ஆனால் இன்னொரு பிறவை பெற்றெடுக்கக்கூடிய தகுதி நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த திருநாள் தான் திருமண நாட்கள். அந்த திருமண நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டால், உங்களுக்கு எழுபது வயது ஆகியிருந்தாலும் சரி, எண்பது வயது ஆகியிருந்தாலும் சரி, மீண்டும் உங்களுடைய திருமண நாட்களை புதுப்பித்துக் கொண்டு இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கும் வாழ்க்கையை இனிதான வாழ்க்கையாக நீங்கள் மாற்றிக்கொண்டு இன்பமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.